ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு, தேர்வில் உங்கள் குழந்தைகள் அதிக மார்க் வாங்க வேண்டுமா, அதற்கு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பரீட்சை நேரம், அதாவது முழு பரீட்சை நேரம் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை. அப்படி இருக்கும் பொழுது அந்த தேர்விலே உங்களுடைய குழந்தைகள் அதிக மதிப்பெண் எடுத்து தேர்வில் வெற்றி பெற வேண்டும். அதற்கான வழிமுறைகளை நாம் இங்கே இந்த பதிவில் பார்ப்போம். கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்றே சொல்லலாம். கல்வி என்பது மிக மிக முக்கிய அங்கமாக இருக்கிறது வாழ்க்கையிலே. ஒருத்தர்கிட்ட இருந்து பணத்தை எடுத்துக்கிறலாம், பொருளை எடுத்துக்கிறலாம், அவர் சொத்தை அபகரித்து கொள்ளலாம். ஆனால் அவரிடம் இருக்கும் கல்வி செல்வத்தை மட்டும் யாருமே எடுத்துக்கொள்ள முடியாது, அபகரிக்க முடியாது. கற்ற கல்வியை, அறிவியை, அறிவு புத்தி கூர்மையை எவராலும் திருட முடியாது. அப்போ கல்வி செல்வம் என்பது மிகவும் முக்கியம் என்றே சொல்லப்படலாம். பெற்றோர்கள் அனைவருமே தமது குழந்தைகள் படிப்பில் முதன்மையாக வர வேண்டும் அப்படின்னு எல்லோரு எல்லோருடைய பெற்றோர்களுக்கும் அந்த ஆவல் இருக்கத்தானே செய்யும். தங்கள் குழந்தைகள் அதிகமாக மார்க் வாங்கி மேல் படிப்பிற்கு செல்ல வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள் நிறைய பேர். தேர்வு நேரமும் நெருங்கி கொண்டிருக்கிறது. எல்லா பெற்றோர்களுக்குமே ஒரு படபடப்பு இருக்கத்தானே செய்யும். அப்போ குழந்தைங்க நல்ல மார்க் வாங்க நாம் என்ன செய்யலாம், குழந்தைகளுக்கு என்ன என்னவற்றை கற்றுக் கொடுக்கலாம்? அதுவும் பொதுவாக அவங்க ஜாதகத்திலேயும் கிரக நிலைகள் எப்படி இருந்தால் பள்ளி படிப்பை, கல்லூரி படிப்பை, மேற்படிப்பை தொடருவார்கள், அதிக மதிப்பெண் பெறுவார்கள், கல்வியில் சிறந்து விளங்குவார்கள், அவர்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் ஒரு சிறு விளக்கத்தோடு பார்ப்போம். உங்கள் குழந்தைகள் படிக்கும் ரூமில், உங்கள் குழந்தைகளுக்குன்னு ஒரு ரூம் ஒதுக்கியிருப்பீங்க. அந்த ரூமில் கொட்டும் அருவியின் படத்தை வெளியே விற்பாங்க ஃபேன்சி ஸ்டோரில், கடைகளில். அதை வாங்கி உங்கள் குழந்தைகள் கண்ணில் படும்படி முதலில் சுவரில் ஒட்டி வைக்கவும், இல்லை ஒரு அட்டையில் ஒட்டி ஒரு நூலில் தொங்க விட்டுருங்க. உங்கள் குழந்தைகளின் கண்களில் அந்த கொட்டுகிற நீர்வீழ்ச்சி அருவி தென்பட்டு கொண்டே இருந்தால் படிப்பில் கவனங்கள் முதல்ல செல்லும் அப்படின்னு சொல்லுகிறேன். அடுத்ததாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் காதில் ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி அப்படிங்கிற மந்திரத்தை பதினாறு முறை உங்கள் குழந்தைகளின் வலது காதுகளில் பதினாறு முறை கூறிக்கொண்டே இருங்கள். இந்த ஒலியானது உங்கள் குழந்தைகளின் மனதில் போய் ஆழமாக பதிந்து அயக்ரீவர் சரஸ்வதி உங்கள் குழந்தைகளின் நுனி நாக்கில் உட்காந்து கல்வி செல்வத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னே சொல்லிடுறேன். அடுத்ததாக ஒரு பச்சை கலரில் ஒரு பட்டு துணி எடுத்துக்கோங்க. பதினோரு ஏலக்காய், பதினோரு கிராம்பு, சிறிது பச்சை கற்பூரம், இதை வந்து இந்த மூன்று பொருள்களையும் சேர்த்து ஒரு முடிச்சாக கட்டி ஒரு நூலில் கட்டி நீங்கள் உங்கள் குழந்தைகள் தூங்கும் தலையணைக்கு அடியில் வைத்து விடுங்கள். தலையணைக்கு அடியில் வைத்து விட்டால் தூங்கும் பொழுது படித்த படிப்பு மறக்கவே மறக்காது. ஞாபக ஞாபக சக்தியை தூண்டக்கூடியது இந்த ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம். இது மூன்றையும் சேர்த்து ஒரு பச்சை துணியில் தான் கட்டணும், வேறு கலரில் கட்டக்கூடாது. பச்சை என்பது பசுமை, மேல் நோங்கி வரும் அப்படின்னே சொல்லிடுவாங்க. இப்படி செய்வதன் மூலம் அயக்ரீவரும் சரஸ்வதியும் உங்கள் குழந்தைகளின் நுனி நாக்கிலே அமர்ந்து கல்வி செல்வத்தை கொடுத்து விடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலர் அட்டையில் த்ரீ நைன் எயிட் முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு என்ற எண்ணை மஞ்சள் கலரில் எழுதவும். அந்த எழுதிட்டு ஒரு அட்டையில் தொங்க விட்டு உங்கள் குழந்தைகள் படிக்கும் அறையில் தொங்க விடவும். தொங்க விட்டாச்சுன்னா ஒரு அருவி படம், அடுத்து இது இதை ரெண்டையும் தொங்க விட்டிங்கன்னா கல்வி செல்வம் வளமாக வளரும். அயக்கிரிவர் காயத்ரி மந்திரம் உங்கள் குழந்தைகள் சொல்லி வரலாம். சரஸ்வதி காயத்ரி மந்திரங்களையும் சொல்லி வரலாம். ஓம் அயக்கிரிவாய வித்மகே வாயிசாய தீமகி தன்னோ அச்வத் பிரசோதயாத். ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அயக்கிரிவாய முபாஸ்மகே அப்படிங்கிற இந்த அயக்கிரிவர் மந்திரம், சரஸ்வதி நமஸ்துக்கம் வரதே காமரூபிணி அப்படிங்கிற ஒரு மந்திரம் நெட்டில் போய் எடுத்தீங்கன்னா தெரியும். இந்த இரண்டு மந்திரங்களையும் உங்கள் குழந்தைகள் சொல்லி வர வேண்டும். அப்படி சொல்லி வருவதன் மூலம் கல்வியில் தேர்ச்சி பெறுவார்கள், மேன்மை அடைவார்கள் அப்படின்னு சொல்லிடலாம் சொல்லிடலாம். அடுத்து ஒரு நோட்புக் எடுத்துக்கோங்க. இரண்டு இரண்டு ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இரண்டு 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 ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஏழு இரண்டு அப்படிங்கிறத ஒரு எண்ணை எழுதி பதினோரு முறை பதினோரு தடவை ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டே வரணும். பதினோரு நாள் பதினோரு முறை எழுதிக்கிட்டே வந்தாச்சுன்னா கல்வியில் மேன்மையை அடையலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்படி எழுதுவதால் உங்கள் குழந்தைகள் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று முதன் மாணாக்கனாக வருவார்கள். இதை இப்படியே சொல்லிக்கிட்டே போகிறத பார்த்தா ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகத்தோடு பார்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். லக்னமோ சிம்ம லக்னம், நாலாம் இடத்திலே கேது, பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்திலே சூரியன் சந்திரன் ராகு. சூரியனும் சந்திரனும் சேர்ந்தால் அமாவாசை யோகம் என்று சொல்லுவோம். அது பத்தாம் இடத்தில் சூரியன் சந்திரன் ராகு. பத்தில் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும், அல்லது பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். இங்கே சிம்ம லக்கணம், லக்னாதிபதி சூரியன், சந்திரன் விரையாதிபதி, ராகு நீச்சகதியில் அமர்ந்திருக்கிறார். ஆக மூன்று கிரகங்களும் பத்தாம் இடத்தில். பனிரெண்டாம் இடத்தில் ஐந்து எட்டு கூடிய குரு உச்சம் பெற்றிருக்கிறார். இப்படியாக அமைந்த ஜாதகத்திலே கல்வியை உயர்கல்வியையும் கொடுத்து விடுவார். லக்னத்திற்கு நான்காம் இடம் படிப்பை பற்றி சொல்லக்கூடியது, பதினோராம் இடம் உயர்கல்வியை பற்றி சொல்லக்கூடியது. இங்கே பதினோராம் இடம் புதன், அவரும் நல்ல இடத்துல அமரணும். நான்காம் இடத்திலே கேது, சூரிய சந்திரர்கள் பார்க்கிறார், உச்சம் பெற்ற குருவும் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது உங்கள் குழந்தைகளுக்கு கல்வி செல்வத்தை அதிகமாக கொடுத்து விடுவார். கேது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஞானகாரகன் அல்லவா? ராகு மோட்சகாரகன், கேது ஞானகாரகன். நாடிலே படிப்பு ஸ்தானத்திலே கேது இருந்தால் ஞானத்தை அள்ளி கொடுத்து விடுவார். ஞானம் பரிபூரணமாக இருக்கும். குரு அருள் இருந்தால் திருவருள் கிட்டும் என்பார்கள். இங்கே குருவோ பனிரெண்டாம் இடத்தில் உச்சம் பெற்று தனது ஐந்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பது படிப்பில் உங்கள் குழந்தைகள் கெட்டிக்காரர்களாக வந்துடுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்ப்பது என்பது ஒரு விசேஷம். உச்சம் பெற்ற குரு கேதுவை பார்த்தால் காலேஜ் ஃபஸ்ட், ஸ்கூல் ஃபஸ்ட், ஏன் ஸ்டேட் ஃபஸ்ட், இந்தியாவிலேயே முதல் மாணாக்கராக மாணவர்களாக உங்களுடைய குழந்தைகள் வந்து விடுவார்கள். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நான் மேலே சொன்ன இந்த சின்ன சின்ன பரிகாரங்களை செய்து வந்தால் உங்கள் குழந்தைகள் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வந்துடுவாங்க. இப்போ ஒரு நாற்பது மார்க் ஐம்பது மார்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க எழுபது மார்க் எண்பது மார்க் அப்படின்னு சொல்லி தொண்ணூறு மார்க்கை நெருங்கிடுவாங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆக நான் உங்கள் குழந்தைகள் நல்ல மதிப்பெண் பெற வேண்டுமா?
தேர்வில் வெற்றி பெற வேண்டுமா? இதையெல்லாம் செய்யுங்கள். ஒரே ஒரு நாள் வளர்பிறை வியாழக்கிழமை அன்று சிவன் கோயிலில் சென்று சிவனை தரிசித்து வாருங்கள். சிவனுக்கு முன்னாடி நந்தி இருப்பார். நந்தியின் வலது காதிலே இந்த ஹயக்ரீவர் மந்திரம், சரஸ்வதி மந்திரத்தை எல்லாம் சொல்லி வரலாம். சொல்லி வந்தால் நந்தி தேவன் சிவனிடத்திலே உங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு செல்வார். உங்கள் குழந்தைகளுடைய எண்ணங்கள் ஈடேறும். படிப்பில் முதல் தர மாணவர்களாக வந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.